வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலையில் எந்திரிச்சிட்டேன் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம். ப்ரெஷ் பண்ணிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். சரியான மழைங்க, பார்த்தீங்களா? ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இப்போ பார்க்கில் நடந்து போகலான்னு பார்த்தா இந்த மாதிரி சமயத்தில் பார்க்கில் வந்து இந்த கல்லெல்லாம் வழுக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட டைம் சரின்னா அவ்வளோதான், வழுக்கி வந்துடும். ரோடு ஃபுல்லாக தண்ணி, இருட்டாக இருக்குது. கால் மணி ஆறாவது, ஆறு ஆறு அஞ்சு ஆயிடுச்சு. இப்படி பாருங்க, நான் வண்டி போனால் தெரியும் உங்களுக்கு. இதுனா தண்ணி. இது வந்து சீசனாக கிடையாது, ஆனால் சரியான மழை பெஞ்சிருக்கு. இவ்வளோ தண்ணி வந்துடுது ரோட்டில். ஆமாம், வாக்கிங் போனோம். ஒரு ரோசி குரல் கேட்குது. ரோசி எங்கே குரல் கேட்குது தெரில. கடை போகணும், இல்லை பால் வாங்கிட்டு வரணும். கரெக்டாக கதவு திறந்தோன்னே கத்த ஆரம்பிச்சிடும், அது பால் ஊற்றணும். அது இருக்கு நம்ம வீட்டில் ஒரு ஏழு வருஷமாக இருக்குது, ஏழு ஆறு ஏழு வருஷமாக இருக்குது. எங்கே தெரியலையே. ஓகே, அப்புறம் வந்து வாக்கிங் போகிறது. நான் வந்து நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ரைஸ் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரைஸ் எடுத்து பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், உண்மையிலும் பதினஞ்சு இருபது நாள் கிட்ட ஆகிடுச்சு. சத்தியமாக ரைஸ் எடுக்கிறதே கிடையாது. டோட்டலாக விட்டாச்சு. அப்படி இடம் குறைஞ்சிருக்கு பார்த்தா நிறைய பேர் எத்தனை கிலோ குறைஞ்சிருக்குன்னு கேட்டாங்க. வெறும் ஏழு கிலோ தாங்க, பெருசாலாம் ஒன்றும் குறைக்கல. ஏழு கிலோ அவ்வளோதான், அது மேலே குறைக்கவே இல்லை, குறைக்க முடியல. என்ன செய்யறதுன்னு தெரில. ஒரு பிரதர் ராஜபாளையத்துலேருந்து கால் பண்ணி பேசினார். ரெண்டு வருஷத்தில் இருபது கிலோ குறைச்சான். ரெண்டு வருஷத்தில் இருபது கிலோ. ஆனால் நீங்கள் வந்து கிராஜுவலாக குறைங்க, ஒரேடியாக குறைச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப போட்டுன்னு சொல்லியிருக்காரு. Okay, thank you thank you brother. Walking போகலான்னு பார்த்தா மழை பெய்ய தூரினே இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. நேற்று வெளியே போயிட்டு வந்தேன், வடபழனி.
வடபழனியில் போய் விக்கு விக்கெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அப்படியே போயிட்டு இந்த மேக்கப் ஐட்டம்லாம் வாங்கி வந்தேன். அப்படி இருப்போ மூளைக்கு தெரியுது, தெரிய மாட்டேங்குது. செம்ம ஒரு தாகமாக இருந்துச்சு. ஒரு சோடா ஒன்று குடிச்சிட்டேன். நல்லா கொஞ்சம் கூலிங் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கட கட கடன்னு ஒரு அரை சோடா குடிச்சிட்டேன். குடிக்கப்போ தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு தொண்டை எதனா ஆகும்ட்டு. காலைல தொண்டை வலி, ஃபீவர் லைட்டாக இருந்துச்சு. எனக்கு காலைல எழுந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி குடிச்சேன், ஒரு லிட்ரு. ஆசைப்பட்டு குடிச்சிடுறேன். ஆனால் வந்து அப்போல்லாம் நான் வந்து பெப்சி கோக் வெளியே போனால் பயங்கரமாக குடிப்பேன், பயங்கரமாக குடிப்பேன் பெப்சி கோக். ஆனால் ஒன்று அந்த இருபது ரூபா பாட்டில் இருக்கு இல்லையா கோக், சின்ன பாட்டில், அஞ்சு பாட்டில். வெளியே போனால் இந்த ஒரு பாட்டில் குடிப்பாங்க, ஒரு பாட்டில் குடிப்பாங்க, ஒரு பாட்டில் அஞ்சு பத்து கூட குடிச்சிடணும். கூப்பிட்டு நிறைய குடிப்பேன். இந்த சேலமெல்லாம் ப்ரோக்ராம் போயிருந்தேன் இல்லையா, அப்புறம் நிறைய பெப்சி கோக் நிறைய குடித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அதில் எவ்வளோ சுகர் இருக்குன்ட்டு. ஒரு நிமிஷம் இருங்க, சாரி சாரி போனுங்க சண்டை போட்டுருங்க. அதுனா வந்து சண்டை போட அந்த இடத்த நாஸ்தி பண்ணும், செருப்பு இருப்புலாம் தள்ளி விட்டுருங்க. என்ன பேசணுன்னா மறந்துட்டேன். ஐயோ இன்னும் பேசணும் மறந்துட்டேன். ஆ ஆ சோடா குடிச்சு சொன்னேன் இல்லையா, ஆசைப்பட்டு குடிச்சிடுறது, தொண்டை வலிக்குது. அதான் வெளியே போனால் நிறைய குடிச்சிருக்கேன் நான். ஒரு நாள் அதனால ரொம்ப ரொம்ப ஃபேட் ஆகிட்டேன்னா தெரியல நான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, டோட்டலாக டோட்டலாக இந்த பெப்சி கோக்கு, ஆ ஆக்சுவலாக வந்து பெப்சி லவ்வர், இல்லாட்டி கோக் லவ்வர் கூட சொல்லலாம். ஒரு பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, ஒரு தோசை சாப்பிட்டாலும் சரி, ஐ மீன் எங்கன்னா வெளியே போயிட்டு ஜஸ்ட்டு போயிட்டு தாக எடுத்தாலும் சரி, தண்ணி குடிக்க மாட்டேன். கோக் பெப்சி அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸாக நிறைய குடிப்பேன். அப்போல்லாம் தெரியல, என் பையன் சொன்னான், டாடி அதில் ஏகப்பட்ட சுகர் இருக்குன்ட்டு. இந்த சுகர் எடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக விட்டுடுச்சு. என்ன சொல்கிறது, நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிக்கிறாங்க, ஆனால் ரைஸை விட்டுறாதீங்க, ரைஸ் கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு. சில பேர் நான் ரைஸை கையை தொடாதீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. கேட்டேன், நான் எதை கேட்குறதுன்னு தெரில. சரி டோட்டலாக விட்டாச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தெரில. அது பதிலாக இந்த ரெண்டு தோசை, அந்த மூக்கடலை அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அப்போ ஊற வச்சுட்டு பசி எடுப்பா அப்போ சாப்பிட்றது. பார்க்கலாங்க, நானும் முயற்சி பண்ணியிருக்கேன். ஒரு எண்பது கிலோ வரணுன்ட்டு, நூறு கிலோலேருந்து எண்பது கிலோ வரணுன்ட்டு, நூறு கிலோலேருந்து இப்போது தொண்ணூற்றி மூணு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே விட்டுலான்னு கூட தோணுச்சு. அட போடா, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் பத்து வருஷம் ஆகிட போகுது, இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நம்மளாம் இருக்கிறதே கஷ்டம். இந்த சூழ்நிலை, ஃபுட்டு அந்த மாதிரி இருக்குது இல்லையா. எங்கள் அப்பா இருந்தார் தொண்ணூறு வயசு வரைக்கும், எட்டு பசங்க. நம்ம ஒரு குழந்தை பெற்றுனா அது வளர்க்குறதுக்கு இந்த காலத்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து இவரை பற்றி கேட்டிருந்தீங்க, நம்ம ராகுல் டிக்கி. ஆமாம், அவர் என் கூட ராஜா அண்ணாமலை மன்றத்தில் டான்ஸ் பண்ணியிருக்கார். ராகுல் டிக்கின்றவர் நல்ல பையன், நல்லா கலகலகலான்னு பேசுவான். அவன் வந்து அந்த செட்டே நல்லாயிருக்கும். டூ டைம்ஸ் நான் பார்த்துருக்கேன். ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஒரு தடவை பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஃபங்க்ஷன், பெரிய கோயில் திருவிழா, சேலம்னு நினைக்கிறேன். ஆ கரெக்டு, சேலத்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ரோக்ராம் நான் அவரை பார்த்துருக்கேன். அந்த இடம் கலகலன்னு இருக்கும், ஒரே அம்மா பண்ணுவார், கரெக்டாக பண்ணுவார். நான் இன்ஸ்டாகிராமில் நிறைய வந்திருப்பார் அவர். அவர் இறந்தது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். நம்முடைய பிரதர் சிஸ்டர் மூலமாக அவங்களுடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவித்து ஆழ்ந்த அனுபவத்தை அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பையன், துரு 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 துருன்னு இருப்பான், செம்மையாக டான்ஸ் ஆடுவான். இன்ஸ்டாகிராமில் ரகுவரன் சார் ரகுவரன் சார் மாதிரி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நிறைய பண்ணியிருக்கான். இன்னும் கொஞ்சம் அந்த வண்டியை வந்து இன்ஸ்டாவில் தான் பார்த்தேன், ஒரு சென்டர் மீடியா இடித்து அப்படியே வண்டியை அப்படியே நசுங்கிட்டு இருக்கு. ஃப்ரண்ட் சைடு டோட்டல் நசுங்கிட்டு இருக்கு. அவ்வளோ ஸ்பீடாக போயிருக்காங்க. ஹெல்மெட் போடான்னு தெரில, பட்டு ஸ்பாட்லேயே இருந்ததா சொல்லியிருக்காங்க. பாவம், கேட்கறது கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பைக் பார்த்தாலும் பயமாக இருக்குங்க, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ரேஸ் பைக் மாதிரி. ஆக்சுவலாக வந்து பசங்களை வந்து சொன்னால் புரியாது. ஹோண்டா ஆக்டிவாலாம் அறுபது எழுபது எண்பது மேலே போனால் கிடு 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 கிடுன்னு ஆடும் இல்லையா? நான் திருப்பதிக்கே போயிட்டு வந்தேன். எழுபது எண்பது அறுபது எழுபது எண்பது அவ்வளோதான். அதுக்கு மேலே எண்பது தாண்டினா கூட அப்படியே ஸ்லோ பண்ணுறோம். காரில் கூட நான் ஒய்ஃபு பசங்களாம் மருமகளை கூட்டின்னு போகிறப்போ, ஏன்னா வெளியே போகிறப்போ ஹைவேஸில் எண்பது தாண்டவே மாட்டேன் நான். ஏன்னா மேக்ஸிமம் லெஃப்ட் சைட்டே நான் வந்துடுவேன். எண்பது தாண்டினால எண்பது தொண்ணூறு நூறு போயிடும் காரு. ஆனால் வந்து கார் கண்ட்ரோல் இருக்காது, பிரேக் வச்சா நிற்காது. அதுக்கோசரம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க காரை, டூ வீலர்லாம். ஹைவேஸில் போனாலும் சரி, எங்கள் ரொம்ப தொலைவு போகிறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுங்க. இதை இந்த பையன் ஹெல்மெட் போட்டிருக்கானான்னு கூட தெரில, போட்டு தான் இந்த மாதிரி ஆயிருக்குமான்னு தெரில. பாவம், ரொம்ப நல்ல பையன், சின்ன பையன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு டான்ஸ். நான் ஒரு நிறைய ஆடி இருக்கான். மூணு ரெண்டு ப்ரோக்ராம் மூணு ப்ரோக்ராம் என் கூட பண்ணான். ராஜா நாம எடுத்து ஒரு ப்ரோக்ராம் என் கூட டான்ஸ் பண்ணான். அப்புறம் சேலத்தில் பண்ணான், வேற எங்கேயோ பண்ணாங்க. நல்லா பேசுகிறேன். அவனோட ஃபோட்டோ எடுத்திருக்கேனா ஞாபகம் இல்லை எனக்கு. எங்கள் குரூப்பில் பார்த்தா தெரியும், கண்டிப்பாக குரூப்பில் ஃபோட்டோ இருக்கும். ஸோ வண்டி ஓட்டுறவங்க கவனமாக ஓட்டுங்க. காரில் போகிறவங்க ஒரு எண்பது மேலே தாண்டாதீங்க. சில பேர் நூறு, அது உங்கள் டேலண்ட், அது எப்படின்னு தெரியல. சின்ன வண்டி, என் வண்டியை வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட், ஆமாம், அது வந்து நான் வந்து எண்பது மேலே போக மாட்டேன். எண்பது வரைக்கும் போவேன். அது திருவண்ணாமலை கூட நான் போனேன் இல்லையா, நான் கொஞ்சம் நேரம் ஓட்டுவேன், என் ஃப்ரெண்டு கொஞ்சம் மாட்டி மாட்டி ஓட்டுவேன். நான் வச்சு எண்பதுக்குள்ளேயே போவேன். அவன் திட்டம் என்னடா எண்பதுலேயே நூறு, இல்லைடா ராஜா போய் என்னத்தை பண்ண போகிறோம், பொறுமையாக போகலாம் சொல்லிட்டு எண்பதில் போவேன். அவன் வந்து தொண்ணூறு வரும், நான் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன். அவன் ஏய் ஏய் ஸ்லோ பண்ணுறான் ஸ்லோ பண்ணுறேன். ஸோ பயம், நம்மளுக்கு ஃபேமிலி இருக்கு இல்லையா. சரி ஓகே, நன்றி. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ராகுலுடைய ராகுல் டிக்கி அவங்களுடைய குடும்பத்தாருக்கு நம்மளுடைய குடும்பத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுபவத்தை எடுத்துக்கோ. சரி, வாக்கிங் போகலான்னு பார்க்குறேன். மழை வேறு தூரினே இருக்குது, அதான் பார்க்குறேன், பார்க்கலாம்.